தாயே, முடி மேல வந்துக்கிற தெய்வம் யார் அம்மா?
இந்த முடி மேல வந்து தீரும் வேணும்டோ.
அச்சா கேட்டேன், முடி மேல வந்திருக்கிற தெய்வம் யார் அம்மா?
மாரியாத்தல புடிச்சுங்கிறியா பின்னாடி அடிச்சுங்கிறியாடா போட்ட.
அம்மா தாயே, வந்திருக்கிற தெய்வம் யார் அம்மா?
நான் தான்டா ஊம்புலியம்மா.
என்ன அம்மா?
சாமிய
தா வேம்புலியம்மாடி, வேம்புலியம்மா.
ஆத்தாக்கு பத்திரிக்கை கொடுங்கடா.
இதை வச்சு அம்மா, இந்தாம்மா பத்திரிக்கை.
ஆமா ஆத்தா
அடிக்கிறதுக்கு போயிடறாங்களா பத்திரிக்கை.
என்னடா நாய் மூத்திரம் நாத்தடிக்குது?
ஏய், கீழே பத்தி மேல மூத்த கூடாது ஆத்தா. அம்மா நாய் மூத்திரம் போயிட்டு.
என்னடா பத்திரிக்கை நீ நீட்ட?
ஏம்மா ஆபத்துக்கு பாம்பெல்லாம் பத்திரிக்கை கிடைக்கலம்மா.
அட போட்ட வாய்.
அதனால ஏம்மா ஏதோ ஒன்று தெரிஞ்சு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா.
ஆத்தாக்கு ஆத்தா குறை வச்சுட்டுக்கிறீங்களா?
தாயே
எது குறையா?
ஆமாட்டா.
என்னம்மா குறை வச்சிருக்கிறோம்மா?
ஆத்தா கூத்துனீங்களே, எத்தனை மணிக்கு ஊத்துனீங்க?
ஏம்மா சார்பா 12:45 கூழ் ஊத்திட்டோம் ஏம்மா. நாங்க காத்தால 8:30 மணிக்கு சாப்பிட்டோமா நான் இட்லி.
நீங்க எத்தனை மணிக்கு டிஃபன் துணீங்க? அடா பாருங்கோ, நீங்க 8:30 மணிக்கு டிஃபன் துறீங்க, ஆத்தாக்கு 12 மணிக்கு புடிச்சு போன கூ ஏன்டா ஊத்துறீங்க?
போ
தாயே
அதுல எவனும் வெங்காயம் அஞ்சு போட்டுக்கிறான், ஆத்தாக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சா.
ஆத்தாளுக்கு சளிப்பு பூச்சிக்கு தம்பா கேட்டுக்க எல்லாரும்.
எப்ப பார்த்தாலும் கூவே ஊத்துறீங்களே.
அதுக்கு
ஒரு வருஷம் மாத்தி சிக்கன் ரைஸ் போடுங்கடா.
சிக்கன் ரைஸ் மட்டும் போதுமாமா?
ஆமா,
அம்மா தாயே, இப்பதான் சொல்லிக்கிறேன், ஆர்டர் பண்ணிக்கிறாங்க, போயிட்டு வந்தா போட்டு அனுப்புவாங்க.
அது மட்டும் இல்லை.
தாயே ஊர் மக்களா திருவிழா செஞ்சிருக்கிறாங்க, மன நிறைவா ஏத்துக்கம்மா, ஏத்துக்கம்மா.
எப்படியா எங்கெங்க அடிக்கிறாடி? எப்பா ஏமா போய் வந்தாமா குஞ்சு பிடிக்கிற?
ஆத்தாக்கு குஞ்சு கொடுக்கணும்டா, கோழி குஞ்சு.
ஏய் என்ன குஞ்சியா? சரி கோழி குஞ்சு. அம்மா தாயே,
டேய் அம்மா உக்கிரமா இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேள்றா.
கவலைப்படாதே, கோழி ரெடியாக்குது. ஆத்தா மலையேற்றனா கொஞ்சம் கொடுத்துறோம்.
அடப்பாவி, ஆத்தாக்கு சில பல வேலைகள்லாம் இருக்குது.
ஆமா
அம்மா தாயே என்ன வேலைமா இருக்குது?
ஆத்தா குறை வச்சுட்டுக்கிறீங்களா?
அம்மா என்ன குறைன்னு சொல்லுமா, நாங்க தீர்த்து வைக்கிறோம்மா.
ஆத்தாக்கு கோழி காவு குத்துங்களே, எத்தனை குத்திங்க?
ஏம்மா தெருவுக்கு ஒரு கோழின்னு சொல்லிட்டு
அம்மா ஒண்ணுக்கு 3 கோழி கொடுத்துட்றேம்மா. நாங்க
பத்தாது, 500 கோழி ஆத்தா கோயில நேர்ந்து விடுங்க.
500 கோயா? எதுக்கு அம்மா?
ஆத்தா சாயங்காலம் நான் சிக்கன் பக்கோடா கடை போட்டு போயிச்சுக்கிறேன்டா.
ஆத்தாளுக்கு பொழுப்பு நடத்துறதுக்கு வக்கு இல்ல, சிக்கன் பக்கடா கடை போட்டுக்கிறாங்களாம்.
ஏ பழகா தப்பு பண்ணிட்டீங்கடா. ஆத்தா
தாயே வேற என்னம்மா வேண்டும், வேற என்னம்மா வேணும்?
ஆத்தாக்கு எலுமிச்சங்கனி காவு எத்தனை குத்திங்க?
ஏம்மா ஒண்ணுக்கு ஒரு 51 பையன் கொடுத்துட்றோம்மா நாங்க.
பத்தாது, 500 பையன் எடுத்துட்டு வந்து ஆத்தா கோயிலுக்கு கொட்டுங்கடா.
வேற
500 பையம்மா?
ம், ஆத்தா மதியானம் வெயில் அதிகமா இருக்குது, அதனால ஆத்தா எலுமிச்சை பையன் ஜூஸ் போட்டு குடிப்பேன்டா.
எதுக்கு அம்மா?
ஆத்தாளுக்கு எலுமிச்சை பழம் ஜூஸு. ஏம்மா ஜீரணமாக
சும்மா இருப்பா, ஆத்தா தான் வந்துக்கிறாங்க.
என்னடா ஆத்தாக்கு வாசிக்க சொன்னா சாவுக்கு வாசிக்கிறீங்க.
யாரு?
அம்மா தாயே தாயே நீ கவலைப்படாதம்மா, வேற ஏதாவது குறையா இருந்தா சொல்லி இப்ப தீர்த்து வச்சிடறோம்.
செத்து போன அப்பத்தாக்கு வாசிக்கிறாங்கம்மா.
ஆத்தா வெளியே வந்து வருஷத்துல ஒரு நாட்டுல நல்லா சுத்துறீங்க, மீதி நல்லா கோயில வச்சு பூட்டு வந்துடுறீங்களே.
சரிதாம்மா.
ஐயோ
எவ்வளோ நேரம் ஆத்தா வெட்டு வெட்டுன்னு கோயிலே உட்காந்துன்னு இருப்பேன்.
அதுக்குமா
ஆத்தாக்கு வெறுப்பா இருக்குது, சன் டிவி கனெக்ஷன் ஒன்று சொறி வைங்கடா.
சன் டிவி கனெக்ஷனா?
அம்மா வாணி ராணி சீனியர் பாத்துங்கிறடா.
ஏம்மா நீ கவலைப்படாத, கோயில் வந்தா நாட்டாம் காடு சொருவத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ஏத்து ஒண்ணு போட்டுக்கம்மா.
எல்இடி பிளாஸ் போட்டு டிவி வந்துட்டு வந்துக்கிறாங்கம்மா.
அது மட்டும் இல்லடா பழகா, வருஷத்துல ஒரு நாள்ல என்ன வெளியே வந்து சுத்துறீங்க.
வேற என்னம்மா? சரிதாம்மா.
வயலுக்கிற முள்ளு வெட்டக்கூடாதாடா?
என்னம்மா
ஆத்தா மூஞ்சில பெராண்டின்னு போதுடா.
தாயே முள்ளு வெட்ட சொல்லிதான் ஏறி வரல உத்தரவு கொடுத்துக்கிறோம். முள்ளு வெட்டா ஊருக்கு அதை பேசினுக்கிறாங்க. அடுத்த வருஷம் வெட்டிடலாமா? ஆமா
ஏய் ஆத்தா மலை ஏற போற, உனக்கு எதனா குறை இருந்தா சொல்லு.
தாயே எனக்கு பெரிய குறை இருக்குதும்மா.
என்ன குறை?
ஒரு 2 நாளா வயிறு வலி ஏடுமா.
வயிறு தாவலி தானே இந்த பக்கம் கேக் பார்த்தா மாதிரி நில்லு.
கேக்கா? எது கேக்கா?
ஏதோ ஒரு பக்கம் நில்லுடா பொட்டை.
ஆமா இதாம்மா வயிறு வலி.
ஆத்தா கால உய்.
ஐயோ தாயே தாயே.
உனக்கு வயிறு வலியா?
ஆமா அம்மா.
ஆத்தா மந்திரம் போடுற சரியா போயிடும்.
போடுமா போடுமா.
உனக்கு வயிறு வலினா யாமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா யாமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா யாமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா யாமா இருக்குன்னா.
ஏம்மா ஒரு 4 பேர் ஏஞ்சி மாமா ஆத்தா கிட்ட மந்திரம் போட்டுக்கோ, உடம்பு பட்டுன்னு விட்டுடும். தாயே அம்மா பயந்துனா தான் வயிறு வலி வந்துச்சா?
நீ பயந்துட்டு இருக்கிறடா பொட்டை. ஆமா.
என்னம்மா பார்த்து பயந்தேன் நானு.
ஆத்தாண்ட போனியா?
ஆத்துக்கா?
ஆத்துக்கு போனியா இல்லையா?
போன போனமா போனமா போனமா.
அங்க ஆத்து மண்ணில் கோவிச்சு வச்சிருந்தாங்களா?
மணல் ஆத்துல மணல்
அதுல மூத்திரம் மேய்ச்சா இல்லையா?
மணல்ல மூத்திரமா?
பேச்சா இல்லையா?
ஐயா வந்துச்சு போன.
அங்க நொற நொறையா வந்திருக்குமே, அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
மணல்ல நோத்திரம் மேய்ஞ்சா நொற நொற பொங்கி பொங்கி வரும்.
டேய் பனை மரத்துக்கு கீழே போனியா இல்லையா?
அம்மா பனை மரமா
காஞ்ச பனை மரம் ஓலை கீழே விழுந்திருக்குமே, ஓலை மேல மூத்திரம் மேய்ஞ்சா இல்லையா?
இருக்கியே மேல மேல மூத்திரம். ஐயோ வந்துச்சு போன.
பேஞ்சா இல்லையா? சல சலன்னு சவுண்ட் வந்திருக்குமே, அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
ஓலை மேல மூத்திரம் மேய்ஞ்சா சல சலன வராம பரப்பரப்பா வரும். தாயே ஆமா தாயே எல்லாம் சொன்னது கரெக்டு தான்மா.
ஆத்தா எல்லாமே கரெக்டா சொல்லுண்டா.
ஒரு 4 7 நகர திருடன்னு போச்சுமா எனக்கு.
4 சவர நகை. ஆத்தா நான் இருக்கிறேன்டா, நான் இருக்க சொல்ல நீ ஏன் கவலைப்படுற பாலக்கா?
தாயே என்ன பண்ணணும்னு சொல்லுமா, நான் அது பிரகாரம் பண்ணிடுறேம்மா.
ஆத்தாக்கு நீ என்ன வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா என்ன செய்வே?
இம்மா நீ என்ன கேட்டாலும் செய்யறேன்.
4 சவர நகை.
4 சவர கச்சா போதும்மா.
ஆத்தாக்கு 3.75 சவர நகை உண்டியில போட்டு.
அந்த நகையே வேணாம் ஏம்மா எனக்கு. ஏம்மா என்னமோ கச்சா போதும் ஏம்மா எனக்கு.
சரி நான் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன் இரு.
சொல்லுமா தாயே. ஐயோ என்னென்னமோ சொல்றாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க மாதிரி இருக்குது.
என்னம்மா மோர்ற?
ஆ சொல்லுமா சொல்லுமா.
ஆத்தா தசி பாக்குறேன்,
ஆ அம்மா பாருமா பாருமா.
தசி தசி பாக்குறேன். பழகி
ஐயோ தாயே போய்
திருட நாலு எந்த பக்கங்கிறாங்கன்னு மோந்து பாக்குறாங்க.
நீ காலையில போயிட்டு வந்துக்கிற நீ 4 இடத்துல.
பாவி நான் பாவி போனேன்.
எனக்கு தெரியும், அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி கண்டுபிடிச்ச?
அம்மா தாயே கோவிந்தா. ஏம்மா என் கோரிய முதல்ல திரும்ப அவ கோரிய அப்புறமா தீர்த்துப்பேன்.
பழகா உங்க அம்மா எடுத்துருக்க மாட்டாங்க, உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டி, உங்க ஆயா, உங்க தம்பி, உங்க அக்கா யாருமே எடுத்துருக்க மாட்டாங்க.
அம்மா எல்லாம் கை வைக்க மாட்டாங்க. இல்லம்மா, யாருமே கிடையாதும்மா.
திருடன் தான் தூக்கின்னு போட்டிருப்பான்.
தாயே வந்திருப்பது எப்பொழுது மலையேற போகிறீர்?
ஆத்தா இப்ப மலையேற போற டியூக் பைக் எடுத்துன்னு வாங்குறான்.
ஏம்மா தூக்கி பைக் வேண்டாம், புதுசா ஒரு பைக் ஒண்ணு வந்துக்குது, ட்ரை பாக்குறியா?
பைக் வந்து ஓர விடு.
என்ன பைக் அது?
இத பாருங்க.
மலை ஏறுற போற ஆத்தா ஏறாளா? ஏட்டா
என்ன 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 இங்க உள்ள நேரம் என்னாச்சு? என்ன அப்படியே கேரா இருக்கு?
பாரத சொற்ப
என்ன ஐயோ
உன் மேல ஆசை வந்து எகிரி ஆடுந்தா
ஐயா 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 ஐயா
ஆத்தா உண்மையா தான் சொல்.
ஆத்தா உண்மை சொல்லிட்டா எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
என்னன்னு
அவ சூத்து மேல நான் ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன்.
கவர்மெண்ட்டுக்கு சூத்த டெண்டர் விட்டுறேன், யாரும் வேணாலும் வந்து அடிச்சுட்டு போங்கடா.
உன் தண்ணி அடிக்கும் நான் வாங்கல.
சரி அடி. அடி ஆம்பளை மாதிரி அடி.
ஏய், நான் ஆம்பளை சத்தியமா?
அடி
சத்தியமா நான் ஆம்பளை தான்பா. ஆம்பளை நானு.
அடி அடி ஆம்பளை மாதிரி அடி.
நான் ஆம்பளை உன்ன மாதிரி போட்டியா? நானு ஆம்பளை மாதிரி அடிக்கணுமா?
அடி
ஆம்பளை மாதிரி
அடி ஆம்பளை மாதிரி அடி.
உன் தண்ணி அடிக்கிற ஆம்பளை மாதிரி அடி, ஆம்பளை மாதிரி. ஏய், என்ன இது ஏறி வந்துட்டாவ மாதிரி காட்டுறா? அதெல்லாம் சௌகரியப்படாது.
எருமை
டேய், என்னடி பண்ணீங்களா?
என்ன பண்ணிதாரி?
ஏதோ முடிஞ்ச வரைக்கும் செஞ்சேன்.
ஆம்பளைங்க எத்தனை பேர் அடிச்சுட்டு போன இடம்.
ஏய், யாரடி கட்டியா?
எடுக்கல.
எம்மா நானும் சூத்து மேல ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன். வா வாடா வாடா. எப்பா ராஜா குழந்தை பையன் ஆசைப்படுறான். இப்ப நான் அடிக்க போறியா? அடி அடி.
யார் யார் அடிச்சுட்டு போறாங்க பாவம், அடிச்சுட்டு போட்டு விடு.
ஐயோ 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 அதோ திரா
அட்ரா அடிக்கடிக்கிற சைக்கிள்.
அடிக்கிற ஒழுங்கா ஆடுறானா என்ன பிசுக்கு பிசுக்குன்னு அடிச்சுக்கிறான்.
அப்படியே ஒரு திரும்பி வந்துருக்குது பாரு.
ஏய் தம்பி, டேய், ஏய் வா, எப்படி அடிக்கணும் கத்துக்கு வா.
ஏய், அப்படியே திரும்பி வந்துரு பாரு.
பொறுமை பொறுமை
பொறுமையா போ, இரு வரேன்.
அடி உனக்கு அடி, அம்மா விட்டு தர அடி.
அட்ரா
நல்லா
அடு அடு அடு.
அட்ரா
டேய், நல்லா அடுறா, நல்லா அடு.
நல்லா குடிச்சாட்டு.
நல்லா அட்ரா. ஏய் அட்ரா அட்ரா.
ஏய் அடுறா
ஏய் அட்ரா
அடுறா அடி, நல்லா அடி.
அட்ரா.
ஓங்கி.
ஓகே ஓகே.
ஆஹா என்ன அடிக்கிறா? என்ன அடிக்கிறா? வரவே கூடாதுடா ரெண்டாவது பொட்டை. என்னடா வந்து வேகத்துக்கே வந்து போ.
குழந்தை அலறி விட்டாமா.
என்னங்க
இந்த சதிகாரி உலகத்துல வாழவே
வாழவே கூடாது, செத்து போடி.
ஏய் தேவடியா, சாவடினா என்னடி இது மொத்தமே வந்துச்சா? அடப்பா,
என்னடா முடியல.
என்ன அடிங்க மச்சா பாக்க என்னடி இதா?
என்னடி அது?
ஏய் இப்படி வாடி. அடிங்க மச்சே, அப்படியே சிலுக்கு மாதிரியே இருக்கிற பாரு எப்பா.
நாளை பின்ன இந்த ஊர்ல வந்தா எனக்கு மரியாதை.
ஏமா நாளை பின்ன கிடையாது, நாளைக்கு தான் அந்த ஊரு. ஏமா குத்துமா அவளை எத்த போடி.
ஆண்டவா.
சாங் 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 சாங். இறங்கி பாருமா. நான் சாவிய இறங்கி இல்லையா? இறங்கடா இறங்கடா.
ஐயோ எப்பா, ஆம்பளை
டேய் போடா போட்டா.
நீ தான் ரொம்ப ஆம்பளை.
ஏமா ஏமா இறங்கி சாப்பாரு.
என்னடி இது?
இறங்கிச்சுரா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஆமா. எல்லோரும் இந்த பாவினை மன்னித்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் இதே போன்று
ஆகட்டும்.
ஒரு கூத்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாரும் இந்த பாவினை மன்னித்துக் கொள்ளுங்கள். என்னை போன்று யாருமே இருக்காதீர்கள். என்னை போன்று யார்,
ஏ நோடாதடா.
என்னை போன்று யாருமே இருந்தீர்களா? இதுதான் கடைசி நிலைமை. இது நான் பரவாயில்ல, நாடகத்துல சொன்னோம்.
எப்பா பாப்பா எப்பா
நாடகத்தெல்லாம் சும்மா குத்தி அனுப்பிச்சிருவாங்க. நம்ம வீட்டுல எல்லாம் ஒரிஜினல் எல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோ, வீட்டுக்கார மூளை வீட்டுல தள்ளி பின்கால ஓதிப்பானுங்க. அதனால யாருமே என்ன மாதிரி இருக்காதீங்க. எல்லாருமே சிரித்து கொண்டே சந்தோஷமாக வாழ வேண்டும்.
எங்கடிய எங்க எங்கடிய
ராத்தா போடி தேவையா போடி.
அது பாரு, எம்மா வரான்டா.
எதா எதா எதா?
எங்கடியா? ஏய் எம்மா, உனக்கு மீசையே இவ்வளவு பெருசு இருக்குதுண்ணா.
ஆ
ஆமா
அப்ப உனக்கு
வா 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 வா
ஏமா அடுத்த டார்கெட் நீதான்.
தம்பி, பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
அண்ணா. ஆமா ஆமா.
அதோ இருக்க அம்மன் ஆலயம் சென்று அம்மனை வணங்கி பிறகு நாட்டுக்கு செல்ல வேண்டும்.